ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். சன் சங்கீஸ் கிச்சனில் இன்றைக்கி வந்து நாம் ஒரு காலையில் தூங்கி எழுந்திரிச்சு நாம் குடிக்கக்கூடிய டீயை இன்றைக்கி ரோஸ் போட்டு ரோஜா டீ மாதிரி வச்சு நாம் குடிக்க போகிறோம். ரோஸ் மில்க் மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு பால் ஊற்றிக்கலாம். அந்த பாத்திரத்தில் நான் வந்து பால் வந்து மாட்டுப்பால் வந்து ஃப்ரெஷ்ஷான மாட்டுப்பாலுங்க. கடை பேக்கெட் பால் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாட்டுப்பால் வந்து நான் மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன். இது கூடவே தண்ணி வந்து நான் ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து மூணு டம்ளர் பாலும் ரெண்டு டம்ளர் தண்ணியும் ஊற்றிருக்கோம். டீத்தூள் வந்து நாம் மூணு ஸ்பூன் டீத்தூள் போட போகிறோம். இதுக்கு இது வந்து ரோஸ் டீ அப்படின்றதுனால ரோஸ் போட்டு வைக்கிறதுனால மூணு ஸ்பூன் டீத்தூள் போட்டோன்னா போதும். அதிகமாக டீத்தூள் நம்ம போட தேவையில்லை. இப்போ சர்க்கரை போட வேண்டாம், அது லாஸ்ட்டாக தான் போடணும். இது அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ ரோஸ் வந்து செடியிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிட்டு வந்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த ரோஸ் தான் நம்ம டீக்கு சேர்த்திக்க போகிறோம். டீ வந்து நல்லா லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் நாம் ரோஸ் போடணும். இப்போ ரோஸ் வந்து நான் வந்து ஏழு ரோஸ் போட்டிருக்கேன். இதுக்கு அஞ்சு டம்ளர் டீக்கு ஏழு ரோஸ் போட்டிருக்கேன். நார்மலாக ரெண்டு டம்ளர் டீக்கு நாலு ரோஸ் போடுவேன். எவ்வளோ ரோஸ் வேணாலும் போட்டுக்கலாம். அதனால் டீ கொதிக்கும் போது தான் நம்ம ரோஸ் போடுறோம் கடைசியாக. அப்போ தான் நல்லா அந்த ரோஸோட மனம் நல்லா டீயில் கலந்து வரும். ஃப்ரெஷ்ஷான ரோஸுன்றதுனால அப்படியே டீ குடிக்கும்போது நம்மளுக்கு ரோஸ் மில்க் குடிக்கிற டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரோஸ் டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் லாஸ்ட்டாக தான் போடணுங்க, ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க. நல்லா இப்போ டீயை கலக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி கொதிச்சு லைட்டாக பொங்கி வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் கொதிச்சதுனாலும் ரோஸோட மனம் போயிடும். நாம் வந்து லாஸ்ட்டாக டீ பொங்குனதுக்கப்புறம் ரோஸ் போட்டு கூட ஒரு நிமிஷம் தட்டம் வச்சு மூடி கூட நாம் அப்புறமா டீயை வந்து வடித்து யூஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அதுவும் ரோஸ் மனம் அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். ரோஸ் மில்க் டேஸ்ட்டில் இருக்குங்க டீயே. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். நாம் இப்போ டீயை வடித்து எடுத்துக்கலாம். டீ வடி வச்சு ஒரு பாத்திரத்தில் நம்ம டீயை வடிச்சிக்கலாம். அருமையான ரோஸ் டீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள். நம்ம ரோஸ் போட்டதுனால இதை டீ குடிக்கிறோமா இல்லை ரோஸ் மில்க்கு குடிக்கிறோமாங்கிற மாதிரி இருக்குங்க டேஸ்ட்டு.
இப்போ டீ வடிச்சாச்சு. இப்போ தான் நாம் இதுக்கு மேலே தான் சர்க்கரை போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டே சர்க்கரை போட்டோன்னா நான் சர்க்கரையோட ஸ்மெல் வந்து டீக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டே போட்டால் நல்லா இருக்காது. கடைசியாக சர்க்கரை போட்டால் தான் டீயும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து டீ எவ்வளோ ஸ்வீட்டாக வேணும்னு நினைக்கிறோமோ அந்தளவுக்கு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நல்லா சர்க்கரையை கரைச்சி விட்டுக்க போகிறோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். டீ ஆறாமல் இருக்கிறதுக்கு ஸ்பூன் வச்சு கூட நம்ம சர்க்கரையை கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான ரோஸ் டீ நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரோஸ் டீ ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் செடி இல்லாதவங்க ஃப்ரெஷ்ஷாக ரோஸ் கிடைக்கலின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம கடையில் வந்து ரோஸ் வந்து பெட்டல்ஸ் பேக்கெட்டாக கூட விற்கிறாங்க. அதாவது ரோஸை வந்து நல்லா காய வச்சு காஞ்சு போன ரோஸை பேக்கெட் பண்ணி விற்கிறாங்களா, அந்த ரோஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா மணம் வரும், ஸ்மெல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் டீ எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. இந்த டீயோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Sun sangee's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.